வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பெஸ்ட்டான lock screen ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாலுன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆப் ஓப்பன் பண்ண பிறகு பர்மிஷன் கேட்கும், பர்மிஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ பர்மிஷன் கேட்ட உடனே lock பண்ணிக்கோங்க உங்கள் மொபைலு. இப்போ அன்லாக் பண்ணுங்கள். பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பொம்மை வரும். இதில் நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கீழே வந்து இசிங்க. ஸோ இசிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய lock screen வந்து ஓப்பன் ஆகிடும். இது மட்டும் இல்லை, நிறைய lock screen மட்டும் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்டும் வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய செட்டிங்ஸ்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் எந்த lock screen வேணுமோ அந்த lock screen வந்து நீங்கள் டவுன்லோடு பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் lock பண்ணிவிட்டு அன்லாக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள், இப்போ வந்து என்னுடைய lock screen வந்துடுச்சு. ஸோ இந்த நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கீழே கொஞ்சம் இசிங்க. ஸோ இசித்து விட்டால் போதும், உங்களுடைய ஹோம் ஸ்க்ரீன் வந்து அதாவது ஓப்பன் ஆகிடும். ஸோ பெஸ்ட்டான lock screen. ஸோ நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் லிங்க்கை பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம்.